வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, பிப்ரவரி மாதம் ராசி பலன் பார்ப்போம். இது வந்து ஒரு சூப்பரான புனிதமான மாதங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி 1 தைப்பூசத்தில் ஆரம்பிக்குது. சூப்பர். நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய ஃபெஸ்டிவல், ராமலிங்க அடிகளாரை நம்ம வழிபடுற ஃபெஸ்டிவல், சூப்பரான நாள். மாதம் நடுவில் 15ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? என் லைஃப்பில் நிறைய சேஞ்சான விஷயங்கள் அந்த டைமில். ஸோ அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? ஸோ இந்த மாதம் வந்து ஒரு புனிதமான மாதம். இந்த புனிதமான மாதத்தில் நமக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம உஷாராக இருக்கணும், எதை எதை தொட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், அதை வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வர போகிறோம். பார்க்கலாம். மகர ராசி லக்னம், சரிங்களா? ராசி லக்னம் ரெண்டுத்துக்கும் பார்ப்போம். டைம் நல்லா இருக்குங்க. ஏன்னா அதான் ஏழரை சனிலாம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகிடுச்சு இப்போ. அதனால் எல்லாருக்குமே டைம் சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்குது. வரலன்னா ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், என்ன பிரச்சனைன்றது. மற்றபடி டைம் ரொம்ப நல்லாயிருக்கும் மகரத்துக்கு. முக்கியமாக எது இதில் நல்லாயிருக்கு? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. இது வரைக்கும் நம்ம ஃபுல்லாக ட்ரெயின் அவுட் ஆகிடுச்சு. இது வரைக்கும் நம்ம சம்பாதிச்சதெல்லாம் ட்ரெயின் அவுட் ஆகிட்டு இருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வரும். வரும்போதே இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வரும்போது செலவாயிடுச்சு, கடன் அடைக்கிறேன் அப்படின்னு இழுத்துட்டு போயிட்டீங்கன்னா அது முடிக்காமல் ஓடிக்கிட்டே இருக்கும். பேரலாக இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்னா பெரிய பெரிய தங்க நகை வாங்குறது, சென்னைக்கு மிக அருகாமையில் லேண்ட் வாங்குறது, அது மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. நீங்கள் வந்து வாரம் வாரம் ஒரு சின்ன வெள்ளி காயின் வாங்கினா கூட, ஒரு சின்ன தங்க காயின் வாங்கினா கூட இன்வெஸ்ட்மெண்ட் தான். 150 ரூபாய்க்கு கூட ஒரு வெள்ளி காயின் கிடைக்கும். அதாவது எந்த நாள் எந்த ஹோரையில் வாங்குறோன்றதை பொறுத்து. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காயினை வாங்க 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 அந்த தன ஆக்கர்ஷணம்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்கர்ஷணம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். சரிங்களா? அதெல்லாம் நம்ம பயிற்சிகளில் சொல்லி தருவோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதை கண்டிப்பாக ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். அது ஒன்று. இன்னொன்று, ஃபேமிலியோடு வெளியே போயிட்டு வர மாதிரி நிறையா இருக்கும். ஏதாவது ஒரு சுற்றுலா ஸ்தலங்களாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். குலதெய்வம் கோவில்களுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். தெய்வ வழிபாடுகள் பண்ண பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். எதிரிகள் தொல்லை எல்லாமே கம்மியாகும். இந்த கோர்ட்டு கேஸ் இஷ்யூஸ் எதனா இருந்தால், இல்லை ஹெல்த் இஷ்யூஸ், ஏன்னா நம்ம வாங்காத அடியா இவ்வளோ நாளாக, அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் கம்மியாகும். எதிரிகள் வேறு ஏதாவது நம்ம மேலே ஏதாவது ஒரு புகாரோ பிராதோ ஏதாவது கொடுத்துருந்தா அதெல்லாம் கம்மியாகும். சரி, வேறு கல்யாணம் கைகூடும். கல்யாணத்துக்கு டைம் சூப்பராக இருக்குது. கல்யாணம் கைகூடும். அதுவும் லவ்வும் கைகூடும். யாராவது ரொம்ப யங்ஸ்டராக இருக்கீங்க, லவ் பண்ணுறதுக்கு தேடுறீங்க, லவ் கைகூடும். யாராவது லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை கல்யாணமாக மாற்றணும்னா அதுக்கும் டைம் நல்லாயிருக்கு. யாராவது திருமணம் ஆகியிருந்தீங்க, மகப்பேருக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னாவும் அதுக்குமே டைம் ரொம்ப நல்லாயிருக்கு.
ஸோ இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. இது எல்லாம் ஒரு விண்டோ மாதிரி. இப்போ எல்லாத்துக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ட்ரை பண்ணிங்கன்னா தாராளமாக நடக்கும். சரி, இதை தாண்டி எதில் இதுக்கு கல்யாணம் மட்டும் நம்ம எப்பவுமே சொல்கிறது தான். நீங்கள் வந்து புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளில் போகிறது ரொம்ப நல்லது. ஒன்று உங்களுக்கு பர்டிகுலர் நாள் ஹோரை தெரிஞ்சுக்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், அது எப்படின்றது சொல்கிறேன். இது தாண்டி எதில் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா, பணம் வரும், ஆனால் ஏதாவது ஒரு செலவோடு வரும். இல்லைன்னா ஜாக்பாட் மாதிரி பெருசாக வரும் பணம், அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரியணும். ஏன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் வீட்டு இப்போ ராகு இருக்குது. சில டைம் பிரச்சனைகளோடு வரும், சில பேருக்கு ஜாக்பாட் மாதிரியும் வரும். ஏதோ ஒன்று ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, சார் எனக்கு ஜாக்பாட்லாம் அடைக்கவே இல்லை சார், நீங்கள் சும்மா சொன்னீங்க சார்ன்னாங்க. கன்சல்டேஷன் எடுத்தாங்க. எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தா அப்போ அம்மாவோட சொத்து வந்திருக்கு. அம்மா அதான் வந்திருக்கேம்மா, காசு வரணுன்னீங்களே என்ன, எல்லாமே காசு கேஷாக வரணும்னா எப்படி? ஏதோ ஒரு விதத்தில் செல்வம் வந்து சேரும். இப்போ சொத்துன்றது ஜாக்பாட்டுங்க. ஜாக்பாட்னா எல்லாருமே லாட்ரி நினச்சிட்டு இருக்கீங்க. சொத்துன்றது ஜாக்பாட்டு தானே. அதான் பெரும் செல்வம் வரும், அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரியணும். இது ஒன்று. நீங்கள் எடுக்கிற முயற்சி ஸ்தானத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. இப்போ படிக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து 35 வயசுக்கு மேலே இருக்க ஆணோ பெண்ணோ பிஸ்னஸ்க்கெலாம் ட்ரை பண்ணுவீங்க. ட்ரை பண்ணலாம், முயற்சிகளை வந்து பார்த்து பார்த்து ஸ்டெப் எடுத்துங்க. ஒரு பேக்கப் எடுத்து வச்சுட்டு அதுக்காக ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே பிஸ்னஸை சைடை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் விட்டுட்டு ஃபுல்லாக இறங்காதீங்க. ஏன்னா பிஸ்னஸ்க்கு நல்லா இருக்குது ஹவுஸ், ஆனால் நீங்கள் எடுக்கிற முயற்சி ஸ்தானம் தான் கரெக்டாக எடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க, நிறைய பேர் இதில் வந்து ஆயில் ஃபீல்டில் இருப்பீங்க, கடல் சார்ந்து நிறைய விஷயத்துங்களில் இருப்பீங்க, பிஸ்னஸ் கடல் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. பிஸ்னஸுக்கோ வேலைக்கோ எல்லாமே டைம் சூப்பராக இருக்குது. ஆனால் எடுக்கிற முயற்சிகள் மட்டும் கவனமாக எடுத்து வச்சிங்கன்னா தாராளமாக ஜெயிச்சிடலாம். அதுக்கு சில பவர் ஊட்டுறதுக்கு இப்போ நம்ம இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்க போகிறோம். ஒரு மனுஷனை எப்படி ஒன்றும் பவர்ஃபுல்லாக்குறதுக்கு. சார் இந்த பிஸ்னஸ் நல்லா டைம் நல்லா இருக்கு சார், ஆனால் செட் ஆக மாட்டேன் சார். அப்போ ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் பவர் தேவைப்படும். அது என்ன? இப்போ அதில் வந்து நம்ம நிறைய நவதானியங்கள் வச்சு நிறைய பயிற்சிகள் கொடுப்போம், எந்திரங்கள் வச்சு நிறைய பயிற்சிகள் கொடுப்போம். இதெல்லாம் எடுக்க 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 நம்மளை ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருப்போம். ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே வாங்க, தாராளமாக ஜெயிச்சிடலாம். வேறு எதில் சார் ஜாகிரதையாக இருக்கணும்? கடன் விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. கடன்லாம் தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். பிஸ்னஸ் வளரும், ப்ராஃபிட்டுகள்லாம் கொஞ்சம் நல்லா வரும்போதே வெளியே எடுத்துறது நல்லது. இல்லை அதுலேயே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. கையில் கேஷாக வச்சுருக்காது. கையில் கேஷாக வச்சுருந்தா தான் பிரச்சனை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, நீங்கள் தாராளமாக ஜெயிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. சரி, இதை தாண்டி வேற என்ன இப்போ தெய்வ வழிபாடுகள் மாதிரி நான் எதனா பண்ணணும்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ரங்கநாதரை வழிபாடலாம். அதாவது எப்பவுமே நம்ம சொல்கிறது, ஆண் தெய்வமோ பெண் தெய்வத்தையோ பிரித்து பிரித்து வழிபாடு பண்ணாதீங்க. அது ஃபேமிலி லைஃபே கிடையாது. இப்போ அஸ்ட்ராலஜி பார்க்குற 99% ஃபேமிலி பீப்புளாக தான் இருப்பீங்க. ஒன்று ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை அப்பா அம்மாவோட பசங்களாக இருப்பீங்க, ஃபேமிலி உள்ளதாக இருப்பீங்க. வெளியே இருக்கிற சன்னியாசி யாரும் இது வந்து பார்க்க போகிறது கிடையாது. சரிங்களா? சன்னியாசிக்கு வேண்டியதில்லை, அவங்களுக்கே தெரியும் எப்படி இந்த விஷயம் எல்லாமே ஈசன் தான் உக்காந்துருக்கவங்க. இது ஃபேமிலி பீப்புள். அப்போ ஃபேமிலி பீப்புள்ன்றவங்க எப்போவுமே சிவனையும் பார்வதியும் ஒன்றா வச்சு வழிபடுங்க. விஷ்ணுவையும் லக்ஷ்மி மேமையும் ஒன்றா வச்சு வழிபடுங்க. தனித்தனியாக வழிபடாதீங்க. நீங்கள் வந்து இப்போ ரங்கநாதரே வழிபடுறீங்கன்னா பாம்பு மேலே ரங்கநாதர் இருக்காருன்னா கூட லக்ஷ்மி அம்மாவையும் சேர்த்து வழிபடுங்க. நீங்கள் சிவபெருமானை வழிபடுறீங்கன்னா அம்பாலையும் சேர்த்து வழிபடுங்க. நல்ல ஃபுல் டெக்கரேஷனில் வழிபடுங்க. சிம்பிளாக வழிபடாதீங்க, டெக்கரேஷனாக வழிபடுங்க. ராஜா ராணி மாதிரி வழிபடுங்க. அப்போ தான் அதே மாதிரி நம்மளும் மாறிட்டே வரும். அது எல்லாமே ஆகர்ஷணம் தான். இது எல்லாமே ஆகர்ஷணம் தான். உங்கள் மைண்டுக்கு இது நீங்கள் எப்படி வேண்டுறீங்கன்றது பதிவாகிட்டே இருக்கும். நீங்கள் அதே மாதிரி அன்னதானமும் கொடுங்க நிறைய. எப்போவுமே நீங்கள் அன்னதானம் கொடுக்கும்போது சாப்பாடோட தண்ணியும் சேர்த்து கொடுங்க. ஒன்று எள்ளு சாதமாக நீங்கள் அன்னதானம் கொடுக்குறது இன்னும் ரொம்ப நல்லது. இப்போ தைப்பூசம் சிவராத்திரி வருது, சிவராத்திரி வருது, உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். நல்ல சிவராத்திரிக்கு விரதம் இருந்து நம்ம சிவராத்திரி விரதத்தை பற்றின வீடியோ வரும், அதை பார்த்துட்டு சிவராத்திரி நல்ல விரதம் இருந்து நல்ல தெய்வத்தை வழிபடுங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப நல்ல மாதமாக அமையும். ஸோ உங்கள் ராசிக்கு வந்து எது எதெல்லாம் நல்லது நடக்கும், அதாவது ஓவராலாக எப்படி இருக்கும், படிப்பு, வேலை, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், லவ் யாருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், எனக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் எப்படி அமையும், எனக்கு எதிரிகள் தொல்லை எப்படி கம்மியாகும், மேரேஜ் யார் யாருக்கு கை கூடும், யார் யார் அதில் கவனமாக இருக்கணும், மேரேஜ் ஆனவங்கக்குள்ளே வர செப்பரேஷன் எப்படி ஒன்று சேர்க்கறது, மகப்பேருக்கு யார் யாருக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கோ இல்லை நல்ல விஷயங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கணும்னா யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கும் கிடைக்காது, எந்தெந்த உங்களோட வயசை பெரியவங்க சின்னவங்க யார் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார் நல்லா ஒர்க் ஆகும், உங்கள் தொழில் எப்படி முன்னேறும், யாருக்கு நல்லா ப்ராஃபிட் வரும் வராது, ஓவராலாக உங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு ஹாப்பினஸ் யாருக்கு இருக்கும் இருக்காது, நம்ம வெளிநாடுக்கு போகிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது இல்லை, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன்ஸ். இப்போ 12 கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கோடி பேர் இருக்கும். சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்களா சொல்லியிருக்கோம். இன்னொன்று இதை வந்து நம்ம மோஸ்ட்லி லக்னத்தை வச்சு சொல்லியிருக்கோம். சரி, லக்னம் வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், எந்த வீட்டில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம். சரிங்களா? அந்த லக்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இது நடக்கலை, அது பொய், இது உருட்டு, என்னென்னமோ போடுறோம். இது பொய்யே இருந்தால் இதை இத்தனாயிரம் வருஷம் எப்படி இந்த ஒரு ஜோதிடம்ன்றது இருக்கும்? இதெல்லாம் ஒர்க் ஆகும். பொது பலன் லக்னத்தை வச்சு பாருங்கள்.
இன்னொன்று, ஒன்றும் அக்யூரேட் இல்லை சார், எனக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது சார், ஆனால் நடக்கலை சார் அப்படின்னா ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா வேற கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். உங்கள் ராசி லக்னம் உங்கள் நட்சத்திரம் எதோட மிக்ஸ் ஆகுதுன்றதை பார்க்கணும். அதை வச்சுன்னா இன்னும் அக்யூரேட்டாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ பொதுவாக சொல்லியிருக்கோம், பலன்கள் பொதுவாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த தெய்வ வழிபாடுகள் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு மேஜராக ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது. நல்ல விரதம் இருங்க, நல்லா இது பண்ணுங்க. இந்த ரெண்டும் ஒழுங்காக பண்ணீங்கன்னா பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா அதுதானே நம்மளோட எண்டு ரிசல்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த தெய்வ வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இதை தாண்டி எனக்கு இந்த சனி பயிற்சிகள் நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணணும், கல்யாணம் தடங்களாகுது, இந்த கிரக கோளாறு, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஓகேங்க. நம்மளுக்கு வந்து கிரகத்தோட எப்படி அலைன்னா அவங்களோட எப்படி நம்ம ஒரு சமரசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகளுக்கு தோஷமே இருக்காதா? நீங்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார், சனி பகவான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். சனி பகவான் கேது பகவான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்தி மார்க்கத்துள்ள அவ்வளோ லேஸில் வரவே முடியாது. அப்போ ஆனால் அவங்களாம் எப்படி நல்லா இருந்தாங்க? ஏன்னா அவங்க அந்த தவ வலிமையால் சமநிலைப்படுத்திக்கிட்டாங்க கிரகத்தை. இப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு தவத்தில் போக முடியாது, போக வேண்டியதில்லை. ஏன்னா ஃபேமிலி லைஃப்பை பார்க்கணும். ஆனால் இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தானியங்கள், நவதானியங்கள் மூலிமா சப்போர்ட் பண்ணலாம். நம்ம போடுற உடைகள் இருக்குல்ல, இந்த கலர் அஸ் அ ஃப்ரீக்வன்சின்னு வாங்க இங்கிலீஷ். இதெல்லாம் மேலை நாடுகள் அப்படி போயிட்டு இருக்கு ரிசர்ச். அந்த ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் சொல்லித்தரோம், நிறைய தன ஆகர்ஷணத்துக்கு சொல்லித்தரோம். வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரோம். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதை ட்ரை பண்ண ட்ரை பண்ண எது எதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாறுதல்கள் வரும். எல்லா நல்ல மாறுதல்கள் வர நம்ம அப்பன் முருகனையும் சிவபெருமானையும் விஷ்ணு பிரம்மா எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.